இந்த வாரம் தியேட்டரில் எந்த படம் வரப்போகுது அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாரும். இன்னொரு பக்கம் இந்த வாரம் ஓடிடியில் எதெல்லாம் ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய படங்கள் ஓடிடிலையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குல்ல. அந்த வகையில் இந்த வாரம் எந்தெந்த படம்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுவும் குறிப்பாக நாளைக்கு கன்னடத்தில் வெளிவந்த காமெடி திரைப்படமான அரசையனா பிரேம் பிரசங்கா அப்படிங்கிற படம். இது வந்து காதலுக்காக இயங்கக்கூடிய அரசையா அப்படிங்கிற ஒரு அப்பாவி கதாபாத்திரத்தினுடைய கதைக்களம். இந்த படம் வந்து நெக்ஸ்ட் ஓடிடியில் வெளியாக இருக்குது. அண்ட் அதை தொடர்ந்து தெலுங்குல வெளிவந்த காமெடி ரொமான்டிக் திரைப்படம் the great pre wedding show, கல்யாணத்துக்கு முன்னாடி எடுக்கப்படக்கூடிய ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டை மையப்படுத்தி உருவாகி இருக்கக்கூடிய ஒரு ஜாலியான படம். இந்த படம் வந்துட்டு G5 ஓடிடியில் வெளியாக இருக்குது. அதை தொடர்ந்து தெலுங்குல உருவாகின crime thriller web series Dhoolpet police station, இந்த படம் வந்து தமிழ்லையுமே டப்பிங் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்துட்டு ஆஹா ஓடிடி தளத்தில் வெளியாக இருக்குது. இது எல்லாமே வந்து நாளைக்கு 5ஆம் தேதி வந்துட்டு வெளியாக இருக்குது.